பேருந்து நிலையம், வஞ்சிபாளையம் பேருந்து நிலையத்தில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு ஓய்வு, ஒரு நண்பருக்காக வெயிட்டிங்கு. அந்த இடைவேளை நேரத்தில் கொஞ்சம் நேரத்தில் ஒரு சாலையில் எவ்வளோ பேர் கடந்து போகிறாங்க அப்படின்னு வாட்ச் பண்ணலான்ட்டு இந்த வீடியோ ப்ளே பண்ணேன். சாலை என்பது எல்லாருக்கும் பொதுவானது. நடந்து செல்பவர், சைக்கிளில் செல்பவர், மொபட்டில் செல்பவர், காரில் செல்பவர், அனைவருக்கும் பொதுவான சாலை, அனைவரும் பயணிக்கின்ற சாலை. அவரவர் பயண நேரம் முடியும் பொழுது அந்த சாலையினை கடந்து சென்று விடுகிறார்கள். ஆமாம், அந்த காட்சியை பார்க்கறதுக்காக தான் ஒரு வீடியோ பதிவிடலாம்னு நினச்சேன்.